December thirty first Jan வைங்க, ஜான் பிகினிங் வச்சதுங்க.
ஓகே
ஒரு செவன் மந்த்ஸு கம்ப்ளீட் ஆயிருங்க. எயிட் மந்த்தில் இருக்குது.
ஓகே
சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு கிராப்பிங், ஹார்வெஸ்டிங் ஒன்று ரெண்டு அப்படியே வர ஆரம்பிச்சு. செவன் மந்த்ஸில் நல்லாவே கட்டிங் ஆரம்பிச்சிட்டோம்.
சரிங்க சார்.
கட்டிங் அப்புறம் நார்மலாக இருக்குங்க. வீக்லி ஒன் ஆர் ஒரு ட்வைஸு அந்த மாதிரி பறிக்கிற மாதிரி இருக்குது. சைஸு ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக இருக்குது.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் குயிக்காக இப்போ அது மற்ற அது வந்து பார்த்திங்கன்னா எயிட் மந்த்ஸில் தான் கொஞ்சம் நல்லா ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. இது ஒரு ஒன் மந்த் முன்னாடியே வந்துருச்சு. ஸோ பெனிஃபிட்னு பார்த்தா இப்போ வந்து டிசீஸ் வந்துச்சுன்னா இப்போ ஆக்சுவலாக நாங்கள் இது தனியாக போடலைங்க. இது பக்கத்துல எல்லாம் நம்ம வேறு ரெட் லேடி இருக்குது.
ம்
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி வைரஸ் வந்து அங் அங் அதுலேருந்து வந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
வந்துச்சுங்க ஒன் மந்த்லேயே அந்த வைரஸ் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. ஆனால் ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து குயிக்காக அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. அது வந்துச்சுன்னா ஒரு ஒன் வீக்கில் காடையாக ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ம்
இது வந்து ஒரு ஒன் வீக் அப்புறம் தான் அப்படியே ஸ்லோவாக தான் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. ஒரு ஒரு செடிக்கு வந்து ஒரு பத்து செடிக்கு எந்த இது வந்தாலும் பத்து செடிக்கு வருதுங்க. அதுக்குள்ளே மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டிசீஸ் வந்து ஓரளவு தாங்குதுங்க. எது வந்தாலும் டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகுறது இல்லைங்க. ஒரு செடிக்கு வந்தால் அந்த செடியிலேயே தான் இருக்குது, அது ஸ்லோவாக தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்குள்ளே மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க.
வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய காலத்தில் சந்திக்கல் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணையிலிருந்து நம்ம பதிவுக்காக வந்திருந்தோம். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுமுகை பகுதி சம்பரவழி கிராமத்தில் கிரிபிரசாத் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஈகோபெரி பப்பாயா நீங்கள் வந்து வாங்கி நடவு பண்ணியிருந்தீங்க, எப்படி வந்திருக்கு? இப்போ வந்து ஃப்ரூட்டிங் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிங்க, ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை கட்டிங் பண்ணியிருக்கீங்க, ஒரு பறிப்புக்கு எப்படி வந்துட்டு இருக்குங்க, இதை பற்றி விஷயங்கள் சொல்லுங்கள் சார்.
டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் ஜான் வைங்க, ஜான் பிகினிங் வச்சதுங்க.
ஓகே
ஒரு செவன் மந்த்ஸு கம்ப்ளீட் ஆயிருங்க. எயிட் மந்த்தில் இருக்குது.
ஓகே
சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு கிராப்பிங், ஹார்வெஸ்டிங் ஒன்று ரெண்டு அப்படியே வர ஆரம்பிச்சு. செவன் மந்த்ஸில் நல்லாவே கட்டிங் ஆரம்பிச்சிட்டோம்.
சரிங்க சார்.
கட்டிங் அப்புறம் நார்மலாக இருக்குங்க. வீக்லி ஒன் ஆர் ஒரு ட்வைஸு அந்த மாதிரி பறிக்கிற மாதிரி இருக்குது. சைஸு ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக இருக்குது.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் குயிக்காக இப்போ அது மற்ற அது வந்து பார்த்திங்கன்னா எயிட் மந்த்ஸில் தான் கொஞ்சம் நல்லா ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. இது ஒரு ஒன் மந்த் முன்னாடியே வந்துருச்சு.
ஓகே. எக்ஸாக்டாக நம்ம தோட்டத்தில் வந்து எத்தனாவது மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆனதுங்க சார்?
சிக்ஸ்த்து மந்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா பொறிக்கிறதுக்கு ஓரளவுக்கு எல்லா எல்லா செடியும் வந்து ஸ்டா ஆவரேஜாக ஸ்டார்ட் ஆகி செவன் மந்தில் கட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. சைஸு ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருக்குது. ஆரம்பத்தில் வந்து நல்லா பெரிய சைஸ் மூணு கிலோ சைஸும் வந்துச்சுங்க.
ம்
இப்போ அப்படியே சைஸ் ஈவனாக இருக்குது. லுக்கும் நல்லா இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் வருதுங்க.
ஓகே.
ஆரஞ்சு கலர் வருது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மீடியமான டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
அது மழைக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிதுங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
சரிங்க
மழை பேஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கிது.
சரிங்க சார். இப்போ இதில் உடைய பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்டுன்னு ஃபீல் பண்ணுறீங்க ஆக்சுவலி?
ஸோ பெனிஃபிட்னு பார்த்தா இப்போ வந்து டிசீஸ் வந்துச்சுன்னா இப்போ ஆக்சுவலாக நாங்கள் இது தனியாக போடலைங்க, இது பக்கத்துல எல்லாம் நம்ம வேறு ரெட் லேடி இருக்குது.
ம்
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி வைரஸ் வந்து அங் அங் அதுலேருந்து வந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
வந்துச்சுங்க ஒன் மந்த்லேயே அந்த வைரஸ் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. ஆனால் ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து குயிக்காக அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. அது வந்துச்சுன்னா ஒரு ஒன் வீக்கில் காடையாக ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ம்
இது வந்து ஒரு ஒன் வீக் அப்புறம் தான் அப்படியே ஸ்லோவாக தான் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. ஒரு ஒரு செடிக்கு வந்து ஒரு பத்து செடிக்கு எந்த இது வந்தாலும் பத்து செடிக்கு வருதுங்க. அதுக்குள்ளே மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பீடாக எதுவுமே பரவுறது இல்லைங்க டெத்து. இதுவுமே தனியாக போட்டிருந்தா ஒரு வேளை ரிசல்ட் கிடச்சிருக்கலாம். நம்ம ம பார்த்து பக்கத்தில் ஏற்கனவே வைரஸ் வந்தாங்காட்டி அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு நம்மளுது. நான் தனியாக போட்டு பார்த்த ஃபீல்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு உண்மையான ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு.
சரி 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 சரி
வைரஸ் ஸ்டார்டிங்லேருந்து தான் வருது என்ன அப்படிங்கிறது.
சரிங்க.
டிசீஸ் வந்து ஓரளவு தாங்குதுங்க. எது வந்தாலும் டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகுறது இல்லைங்க. ஒரு செடிக்கு வந்தால் அந்த செடியிலேயே தான் இருக்குது, அது ஸ்லோவாக தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்குள்ளே மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க.
இப்போ பப்பாளி இயற்கை முறையில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இயற்கை முறையில் பண்ணுறதெல்லாம் நல்ல பெனிஃபிட் இருக்குங்களா சார் ஆக்சுவலி?
ஸோ பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து கெமிக்கல் போனீங்கன்னா உங்களுக்கு யூரியா அதெல்லாம் போட்டோம்னா அது என்ன ஆகுன்னா உங்களுக்கு பூச்சி ஃபஸ்ட்டு பூச்சி ப்ராப்ளம் வரும். பூச்சி வந்து அதுக்கு தனியாக நம்ம மருந்தடிப்போம். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை பயோவில் பண்ணும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பூச்சி வர்றதில்லை. பூச்சி வரும்போது உங்களுக்கு மருந்தடிக்கிற அந்த அந்த எக்ஸ்பென்ஸ் காஸ்ட் கட்டிங் வருது. அதே நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் தான். ஆனால் டேஸ்ட்டு கிடைக்குதுங்க உங்களுக்கு. அந்த இதை விட இது நான் ரெட் லேடி பார்த்தேங்க, அது நல்லா டேஸ்ட்டும் கிடைக்குது. உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கம்மியாகுங்க ஒன்று. ரெண்டாவது ஆர்கானிக்கு இன்றைக்கி அந்த கெமிக்கலுக்கு போனால் மருந்து கெமிக்கலில் அடிக்கிற மாதிரி இருக்கிறதுல ஹெல்த்துக்கு இது தானுங்க. கஸ்டமர் கொடுக்குறது வந்து ஹெல்த் வைஸ் பாதிக்கும். நான் இது மருந்து அடிக்கிறது இல்லைங்க. அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாங்காட்டி மருந்து அடிக்கிறது இல்லைங்க. ஏதோ இந்த வைரஸ் அதெல்லாம் வந்து நியூட்ரியன் டெஃபிஷியன்சி வந்துச்சுன்னா சேஞ்சர் அந்த மாதிரி சார்கிட்ட டாக்டர் சார்கிட்ட வாங்கி சேஞ்சர் அடிச்சுங்க, அது கேட்டுச்சு.
ஓகே, சரி.
அது பயோ தாங்க. அப்புறம் மற்றபடி பெருசாக நமக்கு இது வர்றது இல்லை. நியூட்ரியன் டெஃபிஷியன்சி தான் வரும். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அந்த மாதிரி விட்டால் இதாயிருங்க.
இப்போ வந்து ஒரு மரத்துக்கு வந்து ரெண் வாரத்துக்கு ரெண்டு முறை பறிப்பு அது மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒரு பறிப்புக்கு எவ்வளோங்க சார் வருது? ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக எவ்வளோ வருங்க? எத்தனை கிலோ பறிக்கலாம்?
சார் ஆரம்பத்தில் வந்து காயெல்லாம் ஃபஸ்ட்டு பறிப்பில் உங்களுக்கு ஆவரேஜாக ரெண்டு கிலோ குறையாதுங்க. மூணு கிலோவுக்கும் வந்துருக்குதுங்க எங்களுக்கு.
ம்
இப்போ பறிச்சுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து one point five to two K G வருங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
ம் ஓகே.
உங்களுக்கு அது போக போக ஆவரேஜாக ஒரு ஒன் கேஜி கணக்கு வைக்கலாங்க.
ம்
ரவுண்ட் the year கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு ஒன் கேஜி எப்படி இருந்தாலும் இதுக்கு மேலே போக போக சைஸ் கம்மியாக வருங்க. ஒரு சிக்ஸ் மந்த்ஸுங்கும் போது கிராப் முடியிறப்போ மேலே சின்ன சைஸ் தான் வரும். ஒரு ஒன் கேஜி ஆவரேஜ் பண்ணிக்கலாங்க நீங்கள்.
சரி சரிங்க சார். அங்கே காய் ஒன்று பழமாக இருக்குது, பறித்து காட்டுங்க எப்படி இருக்குது அந்த ப பழக்காய் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இது வந்து இருந்திருக்கு காய்ங்க. இது இப்போ ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் தாங்க.
ஓகே ஓகே. எப்படிங்க சார் இருக்குது? ஆக்சுவலாக வந்து
இது ஆக்சுவலாக போரான் டெஃபிஷியன்சிங்க. அதனால் கா காய் கொஞ்சம் இது போரான் கொஞ்சம் உள்ளைங்க. அதனால் காய் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது.
ம்
கொஞ்சம் my nutrient கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நல்லா விட்டுருந்தோம்னா காயெல்லாம் இந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஓகே ஓகே. நம்ம கிரிபிரசாத் அவர்கள் தோட்டத்தில் ஈகோபெரி பப்பாயை வந்து நடவு பண்ணியிருந்தார்.
இதில் வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனுடைய பலனுடைய தன்மை எப்படி இருக்குது, மக்கள் எந்த அளவு இது ஆர்வம் காட்டுறாங்க, எந்த அளவு வந்து வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவத்தை வந்து இந்த விவசாய வாழ்வியலில் வந்து பதிவிட்டிருந்தார். மேலும் நிறைய மாவட்டங்களுக்கு நம்ம ஈகோ பெரி பப்பாயா வந்து கொடுத்துருக்கோம். அவர் சொன்னது போல் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு தோட்டமும் வந்து பூமிக்கு பூமி மாறுபடும், வித்தியாசம் வரும். அதுவும் இல்லாமல் பராமரிப்பு தன்மை, பாதுகாப்பு தன்மை, பயிர் ப பராமரிப்பு பாதுகாப்பு அதை பொறுத்து வந்து தன்மையும் மாறும். ஸோ நம்ம வந்து ஈகோ பெரியை வந்து ஒவ்வொரு பதிவாக பண்ணிகிட்டு இருக்கோம். முதல் பதிவாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து கிரிபிரசாத் அவர்களுடைய தோட்டத்தில் வந்து பண்ணியிருக்கோம். இன்றைக்கி சிறப்பாக அவர் பண்ணிகிட்ருக்காரு. மேலும் வந்து இவருடைய தோட்டம் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆலோசனை வழங்கி இந்த வீடியோ பதிவிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம் சார்.